Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, மேலே வானத்தில்
30,000 முதல் 40,000 அடி
உயரத்தில் பறந்து கொண்டு நமது எதிர் நாடுகளின் இலக்கை துல்லியமாக கண்டறிந்து நமது விமானப்படை, தரைப்படை மற்றும் கப்பல் படைக்கு தகவல் தெரிவிக்கக்கூடிய விமானத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதைத்தான் AEWC என்று கூறுகிறோம். Airborne Early Warning and Control System என்று கூறுகிறோம். AEWC என்று கூறுகிறோம். இந்த விமானங்களை பற்றி நாம் முழுமையாக இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. AEWC என்று சொல்லக்கூடிய இந்த விமானம் சாதாரண போக்குவரத்து விமானமாக கூட இருக்கக்கூடும். அந்த விமானத்தில் வேண்டிய மாடிஃபிகேஷன் செய்து அந்த விமானத்தில் மிக திறமையான ரேடார்களை அந்த விமானத்தின் மேல் பக்கமும் இரண்டு பக்கவாட்டுகளிலும் பொருத்தப்பட்டு ஏராளமான சென்சார்களும் அவற்றை பொருத்தப்பட்டு மிக அதிக உயரத்தில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விமானத்தை தான் Airborne Early Warning and Control System என்று கூறுகிறோம் நண்பர்களே. கீழே பூமியில் உள்ள ரேடார்கள் ஒரு குறிப்பிட்ட தொலைவிற்குத்தான் இலக்குகளை கண்டறியக்கூடிய தன்மை உடையது. தற்போது மிக பலவையான கிரவுண்டு ரேடார்ஸ்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டாலும் 1100, 2000 கிலோமீட்டர், 8000 கிலோமீட்டர், 16,000 கிலோமீட்டர் வரை பறந்து வரக்கூடிய மிசைல்களை, ஏவுகணைகளை, பலிஸ்டிக் மிசைல்களை கண்டுகொள்ளக்கூடிய அளவிலான கிரவுண்ட் அளவிலான ரேடார்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டாலும் மேலே பறந்து கொண்டு விமானத்தில் உள்ள ரேடார் மூலம் நாம் நம்முடைய எதிரிகளின் இலக்கினை நன்கு கண்டறிந்து கொள்வது என்பது மிக சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கிறது நண்பர்களே.
உதாரணத்திற்கு ஒரு நீர்மூழ்கி கப்பலிலிருந்து மிசைல் எதிர்நாட்டினை தாக்க வரும்போது மேலே பறந்து கொண்டிருக்கின்ற இந்த AEWC என்று சொல்லக்கூடிய இந்த விமானம் உடனடியாக அதனை தன் ரேடார் மூலம் கண்டறிந்து அந்த நாட்டிற்கு உரிய தகவலை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும்.
AEWC என்று சொல்லக்கூடிய இந்த விமானம் 40,000 அடிக்கு மேலே பறந்து கொண்டு சுமார் 400 முதல் 500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வான்மண்டல பகுதியில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கின்றன, எந்தெந்த இடங்களில் எதிரில் விமானம் பறந்து கொண்டிருக்கிறது, நமது நாட்டை நோக்கி என்னென்ன விமானங்கள் வந்து கொண்டிருக்கின்றன, என்னென்ன மிசைல்கள் வந்து கொண்டிருக்கின்றன, என்னென்ன ட்ரோன்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்ற விவரங்களை அறிவதோடு எதிர் நாடுகளின் இராணுவ நகர்வு போன்ற விவரங்களையும் உடனுக்குடன் மிக மிக ரியல் டைம் அடிப்படையில் நமது இராணுவத்திற்கு தகவல் கொடுத்து கொண்டிருக்கும் நண்பர்களே. நமது விமானப்படை, கடற்படை ஆகியவற்றுக்கு தேவையான விவரங்களை எதிரில் வரக்கூடிய விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், மிசைல்கள் மற்றும் ட்ரோன்கள், இவை போக சில வாகனங்கள் ஆகியவற்றையும் இவை மிக தெளிவாக நமக்கு காட்டுவதோடு மட்டுமில்லாமல் எவ்வகையான நடவடிக்கை எடுக்கலாம் என்பதையும் முடிந்தால் தானே நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையிலும் சில விமானங்கள் தற்போது AEWC விமானங்களாக வடிவமைக்கப்பட்டு அவை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. நண்பர்களே, இந்த விமானங்கள் மிக பெரிய அளவிலான விமானமாக இருப்பதால் இவை மிக அதிக உயரத்தில் பறந்து கொண்டிருக்கின்றன. இந்த விமானங்களுக்கு தேவையான எரிபொருளை டேங்கர் விமானங்களிலிருந்து கொண்டு சென்று அந்த விமானங்களுக்கு தேவையான எரிபொருளை நாம் நிரப்பிக்கொள்ள முடியும். ஆகவே அவற்றின் பறக்கும் நேரம் அதிகரிக்கப்படலாம். அவற்றுக்கு பாதுகாப்பாக சில சமயங்களில் தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்களும் அந்த விமானங்களுக்கு அருகில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டாயம் சில சமயங்களில் ஏற்படலாம். நண்பர்களே,
AEW&C என்ற விமானம் அதன் அருகில் போக்குவரத்து விமானம் பறந்து கொண்டிருக்கிறது. சில சமயங்களில் இரண்டு AEWC விமானங்களும் பறந்து கண்காணிப்பு செய்யக்கூடும்.
Airborne early warning and control system என்று சொல்லக்கூடிய இந்த விமானத்திலிருந்து டேட்டா லிங்க் அடிப்படையில் GPS இல்லாத போது அல்லது அந்த மிசைலுக்கு தேவையான ரேடார் கைடன்ஸ் இல்லாத போது மேலே பறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விமானத்திலிருந்து டேட்டா லிங்க் இராணுவம், தரைப்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றுக்கு கொடுக்கும் வகையில் அவற்றில் வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இவை ஒரு மிசைல் எவ்வளவு தூரத்துக்கு செல்ல முடியுமோ அந்த அளவிற்கு ஒரு விமானத்தின் ரேடார் அதன் திறமை அந்த மிசைல் செல்லும் தூரத்திற்கு இல்லை என்றால் அந்த மிசைலை ரேடார் விமானத்தின் ரேடார் எவ்வளவு தொலைவிற்கு அந்த மிசைல் செல்லும்படி செய்கிறதோ அதற்கு மேலும் அந்த மிசைல் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு மேலே பறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏர்பான் ஏர்லி வார்னிங் மற்றும் கண்ட்ரோல் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த விமானத்திலிருந்து அந்த மிசைல் தொடர்ந்து செல்வதற்கான அதை தன்னுடைய முழு இலக்கையும் முழு தூரத்தையும் கடந்து சென்று தனது இலக்கினை தாக்கும் அளவிற்கு அந்த விமானத்தினால் செய்ய முடியும். நண்பர்களே, சில சமயங்களில் அந்த விமானம் அதிக தொலைவில் பறந்து கொண்டிருப்பதால் அவற்றை தாக்கி அழிப்பது என்பது சில சமயங்களில் முடியாத காரியம். ஆனால் தற்போது அந்த விமானங்களையும் தாக்கும் அளவிற்கு தற்போது ஏவுகணைகள் தயாரிக்கப்பட்டு விட்டன. A260 என்று சொல்லக்கூடிய அமெரிக்க ஏவுகணை, ரஷ்யாவின் R-37 என்று சொல்லக்கூடிய ஏவுகணை முதலியன விமானத்திலிருந்து ஏர்பான் என்ற வகையில் ஒரு விமானத்திலிருந்து அந்த AEWC என்று சொல்லக்கூடிய விமானத்தை தாக்கி அழிக்கும் வகையில் செலுத்தக்கூடிய மிசைல்களும் தற்போது வந்துவிட்டன. நண்பர்களே, இந்த முக்கியமான விமானம் நமது நாட்டில் உள்ளதா, எத்தனை எண்கள் உள்ளன, எவ்வாறு அவை செயல்படுகின்றன, உலக நாடுகளில் எந்தெந்த நாடுகள் எந்த எண்ணிக்கையில் அவற்றை வைத்துள்ளன, நமது எதிரி நாடுகளான பாகிஸ்தான் மற்றும் சீனா போன்ற நாடுகள் எத்தனை எண்ணிக்கையில் இந்த வகை விமானங்களை வைத்துள்ளன, அவற்றின் திறமை, நமது நாட்டில் உள்ள அந்த AEWC என்று சொல்லக்கூடிய விமானத்தின் திறமை ஆகியவை எவ்வாறு உள்ளன என்பதை பற்றி தொடர்ந்து அடுத்த வீடியோவில் வெளியிடலாம் நண்பர்களே. நீங்கள் இந்த வீடியோ நன்றாக இருக்கிறது, உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று நீங்கள் லைக் செய்தால் மட்டுமே அடுத்த வீடியோ வெளியிடப்படலாமா அல்லது வேறு தலைப்பிற்கு சென்று விடலாமா என்பதை பற்றி யூடியூப் சேனலின் தயாரிப்பாளர்கள் முடிவெடுக்கக்கூடும் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து Indraiya News வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறும், கீழே உள்ள லைக் பட்டன் அழுத்தி லைக் செய்திடுமாறும், முடிந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களும் நமது இராணுவம் சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள உதவிகரமாக இருக்கும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.